தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதாவது ஒரு நீர் பூக்களோட அந்த தாமரையோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, அது அதோட நீர்மட்டத்தோட அளவு தான் இருக்குமா. அது போல தான் மனிதர்களாகிய நாம் நம்மளுடைய வளர்ச்சி என்பது, நம்ம வாழ்க்கையோட மேம்பட்ட வளர்ச்சி அப்படி என்பது, நம்ம எவ்வளவு கேவலம் நம்மளை வந்து உயர்வாக நினைக்கிறோம், நாம் எவ்வளவு நம்மளோட சிந்தனைகள் வந்து எவ்வளோ உயர்வாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்வு வந்து மேம்பட்டு இருக்குமா. உதாரணமாக நாம் வந்து திங்க் பண்ணுறது எல்லாமே, சிந்தனை எல்லாமே உயர்வாக இருக்கணும். பாரதியார் சொல்லுவார்ல, பெரிதினும் பெரிது கேள். அதே மாதிரி அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க, சிறிய இலக்கு வந்து பெரும் குற்றம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எப்பவுமே சரி, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து உயர்வாக வைக்கணும். ஏன்னா நம்ம முயற்சி செய்கிறதே வந்து பெரிய அளவுக்கு தான் முயற்சி செய்யணும். சிறிய முயற்சி வந்து இப்போ அது குற்றம். என்றைக்கும் சரி, மனம் தளர்ந்துடாதீங்க, ஓய்ந்து வந்து உட்காந்துடாதீங்க, ஓடணும். சோம்பேறித்தனமாக என்றைக்குமே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஜெயிச்சு மேலே வரணும், விட்டுறக்கூடாது. ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும் நம்ம லைஃப்பில். ஏன்னா இந்த உயிரின் முயற்சி தான் வந்து வாழ்வின் மலர்ச்சி. நீங்கள் முயற்சி எடுத்து போராடுங்க, உங்களால் முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு வள்ளுவ பெருந்தகை இந்த குறளை அழகாக சொல்லி முடிக்கிறாரு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.